மேஷம் மேஷ ராசிக்கு 3, 11, 7 ஆகிய இடங்களில் சுக்கிரன் வரும்போது தொழில் மற்றும் நிதி நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். திடீர் பண வரவு, புதிய வாய்ப்புகள் மற்றும் சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். சிம்மம் சிம்ம ராசிக்கு இந்த கிரக நிலை நிதி நிலையில் அசுர வளர்ச்சியையும் லாபத்தையும் கொடுக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் தொழிலில் எதிர்பாராத உயர்வு ஆகியவை சாத்தியம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த அமைப்பு பண வரவில் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும். புதிய முதலீடுகள் மூலம் அதிக லாபம், வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் மற்றும் செல்வச்செழிப்பு ஆகியவை ஏற்படும். முக்கிய பலன். ஆகஸ்ட் 30, 2025 அன்று நெருப்பு ராசியான மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை வலுப்பெற்று பெரும் செல்வம் உங்களை நோக்கி வரும்.